O H பார்வையில் இன்று நாம் பார்க்க போகும் படம் வந்து bison kaalamaadan. இந்த காளமாடன்கிறது ஒரு சிறு தெய்வம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மணத்தி என்கிற அந்த ஊரில் கணேசன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து மிகச்சிறந்த கபடி வீரராக இருந்திருக்கார். எப்படின்னா பள்ளியில் ஹாக்கியில் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு கணேசன். அவரை வந்து கபடியில் இருக்கிற ஆர்வத்தை கண்டுபிடிச்ச ஒரு ஆசிரியர் வந்து அவர் ஒரு பெரிய வீரராக மாற்றியிருக்காரு. ஜாதிய ஒடுக்குதல்கள் நிறைந்த அந்த கிராம சூழலில் ஒரு வறுமையான குடும்பத்தில் பிறந்த அந்த கணேசன் எப்படி தன்னை ஒரு மிகப்பெரிய கபடி வீரராக மாற்றி உலக அளவில் ஆசிய அளவில் நடைபெற்ற போட்டியில் வென்று அர்ஜுனா விருது பெறுகிறார் என்பதுதான் நிஜமாக நடந்த ஒரு கதை. அதை அடிப்படையாக வைத்து தான் bison kaalamaadan என்கிற ஒரு அழகிய படத்தை வந்து mari selvaraj கொடுத்துருக்காரு. அந்த காலகட்டத்தில் இருந்த இரண்டு சமூகங்களுக்கு இருந்த அந்த வன்மங்கள், வன்முறைகள், வெறுப்புகளை தான் அந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு களமாக அவர் பயன்படுத்தியிருக்காரு. மிக அழகான ஒரு சிற்றூர் அந்த வனத்திங்கிற ஒரு ஊர் வந்து விவசாயம், வாழை அப்படி செழிக்கிற ஊர். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜாதிய பிரச்சனையில் பற்றி எரியுது. ஒரு பரோட்டா கடையில் கூட போய் சாப்பிட முடியாத அளவுக்கு வந்து வெறுப்பு இருக்கு. முதல் காட்சியே அப்படிதான் ஆரம்பிக்குது. இந்தியா பாகிஸ்தான்கள் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடக்குது. அப்போ வந்து ரெண்டுமே டை, ரெண்டுமே ஈக்குவலான பாயிண்ட் எடுத்ததுனால டையில் முடியுது. அப்புறம் இன்னொரு போட்டி நடத்துகிறாங்க. அப்போ வந்து இந்திய அணிக்கு தலைவராக போயிருக்க ஒருத்தர் வந்து dhruv vikrama ஆட விட மாட்டுறாரு. அந்த ரெண்டாவது அணியில் தான் ஆடுறாரு. இதுக்கு இடையில தான் இந்த காட்சிகள் எல்லாம் விரியுது. மணத்திங்கிற ஊரில் எப்படி அவர் வந்து வளர்றாரு, அந்த சூழல் எப்படி இருக்குது, பள்ளி சூழல் எப்படி இருக்குது, அங்கே ஊரில் மக்கள் எப்படி இருக்காங்க, ஒரே ஜாதி இருந்தால் கூட அதில் எப்படி ஈகோ இருக்குது, கௌரவம் இருக்குது, எல்லாத்தையும் வெளிப்படையாக அந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சூழல் அப்படியே வெளிப்படையாக காட்டியிருக்காரு mari selvaraj. இதில் வந்து நம்ம இதில் நடித்திருப்பவர்களை பற்றி நம்ம பேசியாகணும். dhruv vikram அவர் வந்து ஒரு இதை தான் முதல் படம்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் சிறந்த நடிப்பை கொடுத்துருக்காரு. எப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கிறார், ஓடிக்கிட்டே இருக்கிறது, அந்த கபடி விளையாடுறதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லும்போது அந்த பசுபதி சொன்னார், என்னென்னா இவர் ஒரு நேஷ்னல் அவார்டே கபடியில் வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு திறமையான நடிப்பை வந்து dhruv vikram வெளிப்படுத்தியிருக்காரு. சில இடங்களில் ஒரு தயக்கம் இருக்குது அவருக்கு நடிக்கிறதுல, ஒரு குழப்பம் தென்படுது. அதே போல் பசுபதி, அவரோட தந்தையாக வருகிற பசுபதி, ஒரு கிராமத்து மனிதன், ஒரு விவசாயம் பார்க்குற மனிதன் எப்படி இருப்பான், அவன் எப்படி தன்னோட பையன்ட்ட அன்பு செலுத்துவான், எப்படி ஒரு குடும்பத்தை பார்த்துக்குவான், அப்புறம் ஒரு இணக்கமான சூழலை எப்படி விரும்புவாங்க, நம்ம பையன் இந்த வன்முறைகளுக்கு இடையில எப்படி அவன் வளரணும், அதெல்லாம் அழகாக வெளிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி சாமி வந்து ஆடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் கிராமத்து சாமி ஆட்டத்தை பார்க்கறது மாதிரியே இருக்கு. அதுபோல அவரோட அக்காவா நடித்திருக்கிற ரஜிஸ்தா விஜயன், அப்புறம் இந்த பாண்டியராஜா கேரக்டரில் நடித்திருக்கிற அமீர், அதுக்கு எதிரான கந்தசாமிங்கிற கேரக்டரில் நடித்திருக்கிற லாலு, அப்புறம் அழகம் பெருமாள், அதே மாதிரி அருவி மதன், அனுராக் அரோரா, இவங்களோட நடிப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த பிடி மாஸ்டர் கேரக்டரில் ரொம்ப கலக்கலாக அவர் நடிச்சிருக்கார். அவர் வந்து வேறு சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கார். இவனோட கபடி திறமையை கண்டுபிடிச்சி dhruv vikram அவர் டெவலப் பண்ணுறது, அப்புறம் மற்ற அந்த அவங்க சமூகத்திலே உள்ள ஒரு தலைவர்கிட்ட போய் அவங்க பேசுறது, இவரை வந்து கபடிக்காகவே அவனை வளர்த்தெடுக்கிறது. ஒரு கட்டத்தில் வன்முறை அதிகமாக இருக்குது, இவன் பையன் வந்து ரவுடியாக மாறிடுவான்னு பசுபதி பயப்படும் போது அவருக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டி அவனை வந்து அவரை வந்து ஒரு சமாதானப்படுத்துறது. ஆனால் மிகச்சிறந்த ஒரு ஒரு கதைக்களன். அதே மாதிரி அந்த சூழல், அந்த தென் மாவட்டத்தில் எப்படி இருக்கும், ஒரு நேர்த்தி கடனுக்காக ஒரு கிடாவை அழைச்சிட்டு போகிற பசுபதி, dhruv vikram, அவங்க அக்கா எல்லாம் போகிறாங்க ஒரு பஸ்ஸில். அந்த கிடா வந்து சிறுநீர் கழிச்சிடுது ஒருத்தர் மேலே, இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர். அதனால ஒரு வன்முறை வருது, அதனால ஒரு பகை வருது, அதனால ஒரு வன்மம் வருது. இது இது படம் ஃபுல்லாக நமக்கே ஒரு அருவாமனையை ஒரு காட்சியில் காட்டுறாங்க. இந்த அருவாமனையை எடுத்து வெட்டிடுவாங்களோங்கிற ஒரு பயம் வருது. அந்த அளவுக்கு அந்த ஜாதிய வன்மத்தை அழகா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதை மீறியும் மக்களிடம் இருக்கிற அந்த இணக்கம், அதே மாதிரி ஒரு ஜாதி மக்களுக்காக நாங்கள் போராடுறோம் என்று சொல்லுகிற தலைவர்கள் கூட எல்லாரும் சமத்துவம்னு சொல்லிட்டு ஆனால் சண்டை செய்யறதையே வந்து அவங்க வந்து அது ஒரு வேலையாக மாற்றிட்டாங்க, அதை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னு அமீர் சொல்ற ஒரு வசனம். அதே மாதிரி இந்த கபடிக்கு இடையிலேயே ஒரு காதலும் இருக்கு. அதே ஊரை சேர்ந்த ஒரு anupama parameswaran உறவுக்கார பொண்ணை தான் dhruv vikram காதலிக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் வயது வித்தியாசம் இருக்குது. ஆனால் அதே ஜாதியை சேர்ந்தவங்களா இருந்தால் கூட அவங்களுக்குள்ள ஒரு கௌரவம், அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ, இது வந்து அவங்கள தடுக்குது. இதை ஒரு முறை அந்த பெண்ணோட விருப்பத்துக்கு மீறி ஒரு திருமணத்தை நடத்தும் போது அவங்க அப்பா அதை வந்து அதை கண்டுபிடிச்சி அதை திருத்துறது. அதே மாதிரி சுயஜாதி பெருமை எங்கே இருந்தாலும் தேவையில்லாத ஒரு விஷயம், இவனே ஒரு ஆளாக மாறுவான், எல்லா இடங்கள்லையும் இந்த வன்முறை இது வந்து இது ஒரு வேலையாக மாறிடும்னு அவர் அமீர் சொல்கிற வசனங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இதில் ஒரு குறைன்னு பார்த்தா என்னென்னா, அந்த வன்முறைகள் வந்து வயலன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு ரத்த சகதியில் குளித்து எந்திரிக்கிற அந்த உணர்வை வந்து சில காட்சிகள் தருது. ஆனால் அது யதார்த்தத்தில் நடந்த ஒரு ஒரு விஷயம் என்பதனால அதை நம்ம ஒரு காட்சியாக நம்ம பார்க்கத்தான் வேண்டியிருக்கு. ஆனால் ஒரு பயோபிக், ஒரு கபடி வீரன் என்ன மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு ஜாதிய வன்மம் நிறைந்த சூழல்லேருந்து மிக உயர்ந்த இடத்தை அடைகிறான், அதுக்கு எவ்வளோ போராட்டங்களை அவன் சந்திக்கிறாங்கிற அந்த அந்த கதையை மிக நேர்த்தியாக மிகச்சிறந்த இயக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு mari selvaraj. மிகச்சிறந்த நான்கைந்து படங்கள்லேயே வந்து mari selvaraj தமிழ் சினிமாவின் மிக முக்கிய இயக்குனராக, மிக இயக்கத்தில் மிக தேர்ந்தவராக அவர் வந்து இருக்கிறார். ஒரு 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 அந்த முதல் காட்சியில் அந்த தொடங்குறது, டிடியில் போடுற அந்த செய்தியில் தொடங்குறது, ஆசிய விளையாட்டு போட்டி நடக்க போகுது, இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான கபடி போட்டி அப்படின்னு அந்த செய்தி தொடங்கி கடைசியில் வந்து இதில் வின் பண்ணிட்டாங்க, இந்தியா வின் பண்ணிட்டு அப்புறம் அர்ஜுனா விருது, அது வரைக்கும் அதை இடையில இடையில அந்த காட்சிகளை வந்து அப்படியே கொண்டு வந்துட்டு இருக்கிறதுல வந்து மிக சிறந்த ஒரு இயக்குனர் என்பதை நிரூபிச்சிருக்காரு. இந்த படம் வந்து டெக்னிக்கலாக பார்த்தோம்னா ஒளிப்பதிவு வந்து மிகச்சிறந்த ஒளிப்பதிவு. எழிலரசுங்கிறவர் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அந்த லாங் ஷாட்ஸு, அதே மாதிரி ஏரியல் ஷாட்ஸில் அந்த ஏரியல் வியூவில் வந்து அந்த கிராமங்களை காட்டும்போது ரொம்ப அழகாக இருக்குது. dhruv vikram ஓடுற காட்சிகள், அதை கபடி, அதே மாதிரி அந்த கிராமத்தில் ட்ரைனிங் எடுக்கிறது, அப்புறம் அந்த வன்முறைகள் நடக்கிறது, சில காட்சிகளை வந்து ரொம்ப நமக்கு ரொம்ப அச்சமூட்டுங்கிறதுனால அந்த ஒரு மலை மழை பெய்கிற அந்த சீனோட காட்டியிருப்பாங்க, அல்லாட்டியும் அதை ஃபேட் அவுட் பண்ணி அதை காட்டியிருக்கிறது எல்லாமே மிகச்சிறந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த படத்துக்கு இசை வந்து மிகப்பெரிய பலமாக இருக்குது. nivas k பிரசன்னாவுடைய அந்த பின்னணி இசை வந்து நம்மளை அந்த இடத்துக்கே கொண்டு போகிறது மாதிரி இருக்குது. இந்த தென்னாடு துவங்கின்னு ஒரு பாடல், அந்த வேடன் பாடுறார், கேரளாவில் புகழ்பெற்ற அந்த பாடகர் வேடன் வந்து பாடியிருக்காரு. அறிவும் ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த பாடல்கள் முழுவதும் mari selvaraj ஏ எழுதியிருக்காரு. தீக்கொளுத்திங்கிற பாடல் அப்படியே ஒரு மெய்சிலிருக்க வைக்கிற ஒரு உணர்வுகளை தருது. அதே மாதிரி எடிட்டிங் எல்லாமே இதில் வந்து சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். bison kaalamaadan தீபாவளிக்கு ஒரு விருந்தாக இருக்கும். நீங்களும் பாருங்க.